ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் வச்சு தாங்க லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி தேங்காயும் வெல்லம் மட்டும் எடுத்துருக்குறேங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ரெண்டு பொருள் இருந்தால் ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நமக்கு லட்டு ரெடி ஆயிருங்க. ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா அந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாமே ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது மாதிரி வதக்குனிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அப்படியே உதிரி உதிரியாக விழுக ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நீங்கள் எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் எடுத்து வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம நார்மல் லட்டுக்கு எப்படி ஜீரா காய்ச்சுவோமோ அதே மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் தான் சேர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நம்ம எப்பவும் செய்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து ரொம்ப வந்து அந்த ஜீரா கெட்டியாக விட்டுறாதீங்க, அப்புறம் லட்டு வந்து ரொம்ப ஜவ் மாதிரி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்காக நான் மூணு ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இந்த டைமில் நட்ஸ் இருந்தால் கூட சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு பொருள் மட்டும் வச்சு செய்கிறேன். நீங்கள் நட்ஸ் இருந்தால் முந்திரி, திராட்சை இது சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. நம்ம தேங்காவும் ஜீராவும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு அது மிக்ஸ் பண்ண பண்ண தெரியுங்க, நல்லா வந்து அந்த லட்டு பக்குவத்துக்கு வந்துடும். அந்த டைமில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பேனில் வந்து எதுவுமே ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததையும் லட்டு செஞ்சு பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா வந்து லட்டு அந்த ஷேப் வராது. கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா லட்டும் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சம் கையில் தடவிட்டிங்கன்னா நமக்கு வந்து எதுவுமே கையில் ஒட்டாது. சீக்கிரம் வந்து நமக்கு லட்டு பிடிச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா எல்லா லட்டும் நான் பிடிச்சிட்டேன். நான் வந்து ஏற்கனவே நெய்யில் வறுத்தெடுத்து தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க லட்டை வந்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. லட்டில் வந்து அந்த தேங்காய் துருவல் எல்லாமே சேர்ந்துடும். இது வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நெய் சேர்த்து வறுத்துருக்குறோங்க, அதனால் டக்குன்னு வந்து இதில் ஒட்டிடும். பார்த்திங்கன்னா சூப்பரான தேங்காய் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லா லட்டுவும் இந்த தேங்காய் துருவலில் சேர்த்து பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு லட்டு சாப்பிட்ற கிரேவிங்ஸ் இருந்ததுன்னா இந்த லட்டை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.